இப்போ அந்த போஸ்டரை பார்த்தேன், அந்த நான் ஆணையிட்டால் போஸ்டரு ரெண்டு ஞாபகம் வருது. எங்கள் காலத்துக்கு நான் ஆணையிட்டால் எம்ஜிஆர் சீனு, இப்போ உங்கள் காலத்துக்கு வந்து அண்ணாமலை வந்து ஒரு பஞ்சாலை செஞ்ச சவுக்கில் அடிச்சுக்கிட்டார், அந்த ரெண்டு சீன் வருது. அண்ணாமலை பின்பற்றி போகிறேன்னு அவர் காட்டுறார். சிவாஜி கட்சி நடத்தலையா, இப்போ சரத்குமார் கட்சி நடத்தலையா, பாக்யராஜ் கட்சி நடத்தலையா, டி ராஜேந்திர கட்சி நடத்தலையா, எது உருப்படி ஆயிடுச்சு, எது யார் ஆட்சிக்கு வந்துட்டா? சிவாஜி என்ன சாதாரண நடிகரா?
இல்லை, அதிமுகவோடு ஒரு கூட்டணி சேர்வதற்கு தமிழக வெற்றி கழகம் வாய்ப்பு.
அந்த ஆதவ அர்ஜுனுங்கிற ஒரு ஆசாமியை விளம்பரப்படுத்துகிற மாதிரி இருக்கு. அவங்களாம் ஒரு பிகைண்ட் த சீன்ஸில் ஏதோ இருக்காங்களே நம்ம தெரியும். ஆளை காணுமே. நீங்களும் தான் அவரை தூக்கி விட பார்க்குறீங்க, இவரை தூக்கி விட பார்க்குறீங்க, அவரை தூக்கி விட பார்க்குறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்க. யார் மக்கள் மத்தியில் யாரும் நிற்கலையே. நீங்கள் தூக்கி விடாத ஆளுங்க. விளம்பரம் கொடுங்க சார், அடுத்த சீமான் ஆக்கிடாதீங்க விஜய்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் kanatharaj அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கி கடைசி படம் அதுதான் சொல்லி அறிவிச்சிருந்தார். இப்போ அந்த படத்துடைய டைட்டில் ஜனநாயகன் அப்படிங்கிற டைட்டிலும் அதோடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த படத்தை பார்த்தீங்களா? இந்த படம் வந்து ஒரு அரசியல் பேசுகிற படமாக இருக்காது, ஒரு கமர்ஷியல் படமாக தான் இருக்கும் அப்படின்னு இயக்குனர் முன்னாடி சொல்லியிருந்தார். இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டு சொல்லக்கூடிய செய்தி என்னவா நீங்கள் பார்க்குறீங்க?
ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, அவர் இன்னும் அரசியலுக்கு வரல. இன்றைக்கி வரல, ஒரு சினிமா விவகாரத்திலே தான் இருக்கார்.
ம்
கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆச்சு.
ம்
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சினிமா போஸ்டரு இது வரப்போகுது அது வரப்போகுதுன்னு அப்படி தான் போயிட்டு இருக்குதே ஒழிய, அரசியல் வந்து போராட்டத்துக்கு அறிவிப்பு, மக்களுக்கான தேவைகளுக்கான அறிவிப்பு, கொள்கை அறிவிப்பு, இந்த மாதிரி ஒன்றுமே காணும்.
ம்
இன்னும் சினிமாவில் தான் இருக்கார். அவர் அரசியலுக்கு வந்துட்டாருன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த போஸ்டரை பார்த்தேன், அந்த நான் ஆணையிட்டால் போஸ்டரு, அதை சவுக்கு ரெண்டு ஞாபகம் வருது.
ம் ம்
ஒன்று நான் ஆணை, எங்கள் காலத்துக்கு நான் ஆணையிட்டால் எம்ஜிஆர் சீனு, இப்போ உங்கள் காலத்துக்கு வந்து அந்த அண்ணாமலை வந்து ஒரு ஒரு பஞ்சாலை செஞ்ச சவுக்கில் அடிச்சுக்கிட்டார், அந்த ரெண்டு சீன் வருது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அண்ணாமலை தான் இவருக்கு ரொம்ப பொருத்தமாக போகிறது. ஏன்னா பாஜகவுடைய பி டீம், பாஜகவுடைய ஏ டீமினுடைய தலைவர் அண்ணாமலை, அதனுடைய பி டீம் தலைவர் இது நான் அவரை பின்பற்றி போகிறேன், அண்ணாமலை பின்பற்றி போகிறேன்னு அவர் காட்டுறார். அதுதான் அதில் புரிந்த புரிஞ்ச புரிந்த விஷயம்.
ம் ம் இப்போ ஜனநாயகன் அப்படிங்கிறது அதோடைய அர்த்தம் என்ன சார்? ஜனநாயகன்னா முதல்ல என்ன?
அது அவரை தான் கேட்கணும். ஏன்னா அவருக்கு புரிஞ்ச ஜனநாயகன் அந்த ப ஒரு படத்தில் சர்க்காருங்கிற படத்தில் ஜனநாயகங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருந்தது, அரசாங்க அதிகாரிகளை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்து க தன்னுடைய திட்டங்களை நிறைவேற்றுறதுக்கு பயன்படுத்துறது தான் ஜனநாயகம் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அவர் அந்த படத்தில் கிளைமாக்ஸில் என்ன பண்ணுறாருன்னா, எலெக்ஷனில் ஜெயிச்சுட்டு ஒரு அதிகாரிகிட்ட அரசாங்கத்தை கொடுக்குறாரு. ஆக ஜனநாயகத்துக்கு அதுதான் அவர் புரிஞ்சுக்கிட்ட ஜனநாயகம். ஆக இவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா அதிகார வர்க்கம் நடத்தும் அரசாங்கத்தை அப்படிங்கிறதுக்காக தான் ஜனநாயகன் பேர் வச்சுக்கிறார். இவருக்கு புரிஞ்ச ஜனநாயகம் அதுதான் ஜனநாயகன்றாரு.
ம்
ஆக மக்களுக்கு நாயகனாக இருக்கிறார் ஒழிய அரசாங்கத்துக்கு தலைவனாக இல்லை அப்படிங்கிறார்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு மக்களோட சேர்ந்த மாதிரி ஒரு புகைப்படத்தெல்லாம் வெளியிடுறாங்க.
நான் தனியாள் இல்லை, எனக்கு முன்னாடி பெரும் படம் இருக்கு, ஒரு பெரு படை இருக்கு அப்படிங்கிறத அந்த போஸ்ட் மூலியமா உணர்த்துறாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
அப்படியே அவர் நினைக்கிறாரு. அவர் நினைக்கிறாருன்னா நினச்சிட்டு போட்டோம், யார் வேணாங்கிறா. இப்போ நான் கூட அந்த மாதிரி போஸ்ட் கொடுத்துக்கலாம்.
ம்.
வெளியிடறதுக்கு நீங்கள் தயார்னா சொல்லுங்க, நான் ஒரு போஸ்ட் அந்த மாதிரி கொடுக்குறேன். என்னங்க ஒரு அஞ்சு நிமிஷம் அதை இப்போ இப்போ என்னுடைய கொலைகிட்ட சொன்னாங்கன்னா இதே ஒரு அஞ்சு நிமிஷம் அதை ஃபோட்டோஷாப் பண்ணி கொடுத்துட போகிறாங்க. என்ன பெரிய விஷயம் இன்றைக்கி?
ம்.
அதெல்லாம் ஒரு மேட்ராங்க.
ம்.
உட்காருறீங்களா இப்போ நான் இப்படி கையை ஆட்டிக்கிட்டு போய் நிற்கிற மாதிரி இருக்கிறேன், அதே மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் போட்டு எடுத்து கொடுத்துருவாங்க.
ம்.
இது என்ன இருக்குது? இப்போ நான் அவர் பின்னாடி நிற்கிறது அவர்கிட்ட வந்த கூட்டமாக அது எங்கேயோ எடுத்த ஃபோட்டோ வச்சு ஒரு ஃபோட்டோ அந்த மாதிரி இம்போஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
தன்னை நினைக்கிறார் இந்த மாதிரி மக்களுக்கு த தன் பின்னாடி இவ்வளோ பேரெல்லாம் இருக்கிற அளவுக்கு நான் வளரணும்னு நினைக்கிறாரு. வளருங்க, வேணாங்க.
இப்போ அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து ஒரு கமர்ஷியல், ஒரு லாப நோக்கத்துக்காக வெளியிடப்பட்டதாக பார்க்கலாமா, இல்லை அரசியல் குறியீடாக புரிஞ்சுக்கலாமா? எந்த நோக்கத்தில் இந்த மாதிரி ஒரு சாட்டையோட இதையும் அந்த மக்களோட இருக்கிறதையும் எப்படி இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டை புரிஞ்சுக்கிறது?
அரசியல் லாபம் அப்படி பிடிச்சிக்கணும்.
ம்.
அவர் அரசியலில் வருது லாபத்துக்காக வர்றாருங்கிறத இப்போ நீங்கள் சொல்கிறதுல நமக்கு புரியுறது.
ம்.
அரசியல் லாபம், அரசியல் இது அதில் வர்ற இதை வந்து லாபத்தை இது பண்ணுறதுக்கு இந்த போஸ்டெல்லாம் பயன்படுத்தி லாபத்துக்கு பயன்படுத்துகிறாருன்னு அர்த்தம்.
ம். ம். இப்போது குறிப்பாக அதில் நீங்களே சொன்ன மாதிரி அது எம்ஜிஆருடைய குறியீடுகள் இருக்குது. இப்போது ஏற்கனவே சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வந்து ஒரு வெற்றி பெற்றவர் எம்ஜிஆர். இப்போ எம்ஜிஆர் பாணி அரசியல் அப்படிங்கிறது விஜய்க்கு வரும்போது அது இன்றைய அரசியல் சூழலில் அது எடுபடுமா?
தெரியாது. இன்றைக்கி சினிமா இருக்கிறதா தெரியல. இவரே ஏன் அரசியலுக்கு வந்தார்? சினிமா உளுந்து போச்சு, சினிமா இல்லை இன்றைக்கி.
ம்.
அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா ஏதோ ஒரு படங்களை வந்து மல்டிப்ளெக்ஸில் தான் தேட்டர்ஸ் இருக்குது, தனி தேட்டர்கள் இல்லை, எல்லாம் மூடிட்டாங்க, கம்ப்ளீட்டாக மூடிட்டாங்க.
ம்.
ஏறத்தாழ இன்றைக்கி தேட்டர்ஸ் இல்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது மல்டிப்ளெக்ஸில் இருக்கிற தேட்டர்கள் தான் இன்றைக்கி இருக்குதுங்க. அங்கே போனால் தான், அந்த மாலுக்கு போ மல்டிப்ளெக்ஸுக்கு போனால் தான் நீங்கள் சினிமா பார்ப்பீங்க. சினிமாவுக்குன்னு போகிற கூட்டமே இல்லை.
ம்.
மல்டிப்ளெக்ஸ் போய்ட்டு ஒரு வே வேலைக்கு வந்துட்டு சரி ஒரு சினிமா பார்த்துட்டு போகலாம் அப்படி போகிறவங்க தான் இருக்காங்க. எங்கள் காலத்தில் எப்படி இருந்ததுன்னா சினிமாவுக்கு தான் போனோம் நாங்கள்.
ம்.
ஒரு தேட்டரை தேடி போனோம், இந்த சினிமா பார்க்கணுன்னு போனோம்.
ம்.
என்னுடைய கதையை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதே எங்கள் வீட்டு பிள்ளை தான், எம்ஜிஆர் நடித்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ். என்னுடைய நண்பர் பா ஸ்டா ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஹாஸ்டலில் இருக்கேன். பக்கத்து ரூமில் வந்து பழனி என்னுடைய நண்பர் இருந்தார். அவரு ராம்சங்கர் ரெண்டு நண்பர் இருந்தாங்க. வந்து இது பண்ணாங்க. பா பா என்னை பார்ட்னர் கூப்பிடுவார். பார்ட்னர், வாத்தியார் படம் வருது, அதுக்கு போய் அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணுறாங்களாம், டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டு வர போகிறேன், வரதா இருந்தால் சொல்லு உனக்கும் வாங்கிடுறேன் அப்படின்னு.
ம்.
அப்படி சரி, இது படம் வரத்துக்கு பத்து நாளைக்கு முன்னாடி ரிசர்வேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சரின்னு காசை கொடுத்துட்டோம்னா எங்கள் ரூமில் கொடுத்துட்டோம். இவர் போய் இவரும் ராம்சிங் கிளம்பிட்டாங்க. மூணு நாலு நாள் ஆளுங்களே காணோம், எங்கே போனாங்கன்னே யாருக்குமே தெரில. மூணு நாள் கழித்து வர்றாங்க. என்ன ஆனிங்கன்னு கேசினோ தேட்டரில் தான் எங்கள் வீட்டு பிள்ளை ரிலீஸ். கேசினோ தேட்டருக்கு போய் அங்கே இல்லைன்னு சொல்லி அடுத்த இதுக்கு போய் அடுத்த ஊருக்கு போய் அடுத்த ஊருக்கு போய் திண்டிவனத்தில் டிக்கெட்டு கிடச்சிருக்கு.
அங்கே போய் திண்டிவனத்தில் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டார். பொங்கல் அன்றைக்கி காலையில் லொங்கு லொங்குன்னு பஸ்ஸை பிடிச்சிக்கிட்டு திண்டிவனம் போய் திண்டிவனத்தில் படம் பார்த்துட்டு வந்தோம். அப்படி சினிமா பார்க்குற வெறியில் இருந்த நாங்கள். இன்றைக்கி அந்த மாதிரி வெறியர்களை காட்டுங்க பார்க்கலாம். மல்டிப்ளெக்ஸுக்கு போகிறாங்க, சரி சாமான்லாம் வாங்கிட்டு அது என்னது தேட்ரு, என்ன சினிமா ஓடுதா, என்ன சினிமா என்னன்னு கூட இல்லை, உள்ளே அப்படி போகிறாங்க. அப்படி போகிறவங்க தான் இருக்காங்க. நான் அது மாதிரி நாலஞ்சு படம் பார்த்தேன். இப்போ அதுவும் என்னால் முடியறதில்ல, போகிறதில்ல. அந்த சினிமா கவர்ச்சியெல்லாம் அந்த அந்த சினிமாவில் நடிக்கிறவங்களை பார்க்குற அந்த இதுவும் அந்த வேகங்களும் அந்த திண்டிவனத்தில் போய் டிக்கெட் வாங்கி பார்க்குற அளவுக்கு சினிமாவில் வெறி பிடிச்சிக்கிட்டு இருந்த கூட்டம் நாங்கள். இன்றைக்கி அது மாதிரி இல்லை. அதனால் இதை பேஸ் பண்ணிவிட்டு வந்து அரசியலுக்கு வந்துடலாம்னு நினச்சாலும் எம்ஜிஆரை கணக்காட்டுறீங்களே, அந்த வடிவில் போகிறாரான்னு கேட்டுறீங்களே, எம்ஜிஆர் காலம் வேறு. அந்த சினிமா கவர்ச்சியும் அவருக்கு இருந்தது. அவர் இன்னும் சொல்ல சொல்ல நான் ஆயிரம் தடவை சொல்லிடுறேன், அவர் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தார், அவர் பொருளாளராக இருந்தார், கூட சினிமாவில் நடித்தார். சினிமாவை காட்டி அவர் உள்ளே வந்துட்டார்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. திமுகவினுடைய கூட்டங்களெல்லாம் அவர் கலந்துக்கிட்டார். பொது பொதுக்குழு கூட்டங்கள், செயற்குழு கூட்டங்கள், போட்டா போராட்டங்களுக்கு வந்து அண்ணா வந்து இவருக்காகவே கேட்டுக்கிட்டதுனால போராட்டத்தில் எனக்கு விலக்களிக்கணுன்னார். ஆனால் சினிமா நடிச்ச நடிகர்களுக்கு திமுக நடத்த போராட்டங்களுக்கு விலக்களிக்கப்பட்டது இவருக்காக தான் அதை கொடுத்தார். ஏன்னா ஒரு தடவை இவர் போய் ப ஜெயிலில் இருந்தபோது, ஜெயிலன்னாக்கா ஒரே ஒரு நாள் இருந்தார் நேருவுக்கு கருப்பு கொடி காட்டுறதுக்காக. எம்ஜிஆர் வந்து அது அன்றைக்கி என்ன தற்காப்பு நடவடிக்கையாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் எம்ஜிஆர் எஸ்எஸ்ஆர் ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ணிட்டாங்க. எஸ்எஸ் ராஜேந்திரன் ரெண்டு பேர்த்தையும் கைது பண்ணிட்டாங்க. ட்ரிப்ளிகேன் ரிமாண்டில் வைக்கிறாங்க. அப்போ அவங்க கூட அரசியல்வாதியாக ஜெயிலில் இருந்தது வந்து என்னுடைய அண்ணன் ராஜாராம். அதில் தான் எம்ஜிஆருக்கும் எங்கள் அண்ணனுக்கும் அவ்வளோ நெருக்கம் வந்தது. தன்னுடைய ஜெயிலில் தன்னோட ஒரு நாள் இருந்தவருங்கிற ஒரு பாசம் அவருக்கு எங்கள் அண்ணன் மேலே ரொம்ப இருந்தது. எங்கள் அண்ணன் அந்த அந்த டைமில் ஜ ஒரே நாளில் இவ இவங்களை விட்டதுனால எங்கள் அண்ணனையும் சேர்த்து விட்டாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு மாதம் இது மாதிரிலாம் போட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் ரிலீஸ் பண்ணதுனால இவரையும் சேர்த்து விட்டாங்க. ஊருக்கு வர்றாரு, கூட நிறையா பழங்களும் இது ச ஜாமு அது இம்போர்ட்டட் ஃபுட்டு இப்படி எல்லாம் எடுத்துக்கிட்டு வர்றாரு. வண்டி நிறையா பொருள் என்னன்னா ப்ரொடியூசர்கள்லாம் கொண்டு வந்து கொடுத்தது. இந்த ஒரு நாள் இருந்ததுக்கு அவ்வளோ பேர் கொண்டு வந்து கொடுத்துட்டு அந்த ப்ரொடியூசர்லாம் போய் அண்ணா கிட்ட இப்படி அவர் உள்ளே போயிட்டாருன்னா நாங்கள் இவ்வளோ பணம் போட்டிருக்கோமே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னும் போது தான் அண்ணா வந்து அதை களத்தில் அடிச்சுக்கிட்டு இந்த போராட்டங்கள்லேருந்து இது கொடுத்துட்டார், விலக்கு கொடுத்துட்டார். அந்த மாதிரியான விலக்குகள்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு ஒரு அரசியலுக்கு வர்றாராங்கிறது பார்க்கணும்.
இப்போது விஜய் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் இப்படி போஸ்ட் வெளியிடுறாரு, அதிமுக தரப்பில் இது ரியாக்ட் பண்ணும்போது விஜய் ஒன்றும் எங்களுக்கு எதிரானவர் இல்லை, எம்ஜிஆர் வந்து எல்லோருக்குமான தலைவர், அதனால தான் அவரோட பயன்படுத்திக்கிறாங்க, கருணாநிதி யாராவது பயன்படுத்துகிறாங்களா, திமுக தலைவர்களை யாரையாவது பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு கே ஒரு கேள்வி எழுப்புறா. இதில் லாஜிக் இருக்கா
தெரியல. கலைஞரை பற்றி போடும்போது என்ன போடுவாங்கன்னா, பெரிய பெரிய க அரசாங்கத்தால் கட்டப்பட்ட கட்டிடங்கள், இது வேலை வாய்ப்பு இது இது திட்டங்கள், மகளிருக்கான முன்னேற்றத்துக்கான திட்டங்கள், அதில் எல்லாம் எம்ஜிஆர் கலைஞரை வந்து போடுவாங்க.
ம்.
எம்ஜிஆர் அது மாதிரி என்னத்தை போட முடியும்? இந்த மாதிரி ஜாட்டை எடுத்து அடிக்கிறது, சரோஜாதேவி பாடின பாட்டு, இதெல்லாம் தான் போட முடியும். அந்த வழியில் தான் அவர் போகிறாருன்னு ஜெயக்குமார் சொல்கிறாரு. கலைஞர் அதுக்காக பயன்படுத்த முடியாது. கலைஞர் என்ன சினிமாவில் நடிக்கலை அவர்.
ம்.
அதனால் அவர் போடும்போது வந்து மக்கள் முன்னேற்ற திட்டங்கள், பள்ளிக்கூடங்கள் கட்டினது, கல்லூரி கட்டினது, ஆஸ்பத்திரி கட்டினது, அதில் தான் க கலைஞருடைய படத்தை போட முடியும்.
ம்.
இந்த மாதிரி போஸெல்லாம் வந்து எம்ஜிஆர் வச்சு தான் போட முடியும். ஏன்னா அவர் அதெல்லாம் செய்யலை.
ம்.
ஒரு காலத்தில் எந்த ஆஸ்பத்திரி கட்டினார், எந்த கல்லூரியை கட்டினார், எல்லாம் தான் பண்ணார்.
இப்போ இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோடு ஒரு கூட்டணி சேருவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது, ஒரு முகாந்திரங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட அறுபது சீட்டுகள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக அதிமுக கிட்ட பேரம் பேசிட்டு இருக்காங்க, துணை முதல்வர் கேட்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் பேசப்படுது. அப்படியான முகாந்திரங்கள் இருக்கா தமிழக வெற்றி கழகம் அதிமுக இணைவதற்கு?
இருக்கலாம் ஐயா. ஏங்க இன்றைக்கி ஒரு நம்ம நம்ம ஊரை தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் நீங்கள் கிரியேட் பண்ணியிருக்கீங்க, ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணியிருக்கிறீங்க. இந்த தமிழ்நாடுங்கிறது வந்து சினிமாக்காரர்கள் போக பின்னால் போகின்ற வெறியர்கள் அப்படின்ற ஒரு இமேஜை நீங்கள் கிரியேட் பண்ணியிருக்கீங்க. உலகம் பூரா தான் பேசுகிறாங்க.
ம்.
தமிழ்நாடுனாவே அவங்களுக்கு வந்து கருத்து லட்சியம் எதுவுமே கிடையாது, கவர்ச்சியாக யாராவது ஒருத்தவன் தான் பின்னாடி ஓட்டு போடுறவங்க நீங்கள் கிரியேட் பண்ண இமேஜ்.
ம்.
அந்த நம்பிக்கையில் தான் பா பாஜக வந்து இங்கே காலாவதியான நடிகைகளெல்லாம் தூக்கி க முதல்ல போட்டாங்க. அப்புறம் போனி ஆகலை. எங்களை போல் அரசியலை பார்வை பார்த்தவங்க வந்து எந்த சினிமாக்காரர் இங்கே ஆட்சிக்கு வந்தாங்க, எந்த சினிமாக்காரர் பின்னாடி தமிழ்நாடு போச்சுங்கிறது எனக்கு இதுவரையிலும் தெரியலை. சிவாஜி கட்சி நடத்தலையா,
ம்.
இப்போ சரத்குமார் கட்சி நடத்தலையா, பாக்யராஜ் கட்சி நடத்தலையா, டி ராஜேந்திர கட்சி நடத்தலையா? எது உருப்படி ஆயிடுச்சு, எது யார் ஆட்சிக்கு வந்துட்டா? சிவாஜி என்ன சாதாரண நடிகரா?
இல்லை, அதிமுகவோடு ஒரு கூட்டணி சேர்வதற்கு தமிழக வெற்றி கழகம் வாய்ப்பு இருக்கா?
அந்த நம்பிக்கையில் தான் இன்றைக்கி வந்து விஜய் பின்னாடி போனாக்கா நமக்கு ஓட்டு கிடைக்குன்ற நம்பிக்கையை நீங்கள் கிரியேட் பண்ணியிருக்கீங்க. உங்களை பார்த்து அவங்க நம்பி வந்து அவங்க விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
ரெண்டாவது, இவங்க எல்லாருமே பாஜகவுடைய பி டீம்.
ம்.
அவங்க the head quarters வந்து இப்போ கூட்டணி வைக்கணும்னு வச்சு தான் ஆகணும்.
ம்.
அது ஜெயக்குமார் முடிவு எடுத்துருவாரா?
ம்.
அமித்ஷா சும்மா இருப்பார் முடிவு எடுக்கிறதுக்கு? விட்டுருவாரா அவர்களை?
ம்.
எல்லாம் தான் பிடியில் தானே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வரலும் சுயமாக அவங்க என்ன எங்கே சிந்திச்சாங்க? அதிமுக அவங்க அமித்ஷா வந்து விஜய் கூட கூட்டணி வச்சுக்கணும் வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து வெளியே போனால் ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து இப்போ அண்மையில் ஒரு செய்திகள் வெளியாகுது, அதிமுகவில் இணைய இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகளும் வெளியே வருது. ஆதவ் அர்ஜுனா அதிமுகக்குள் இணைகிறார் அப்படின்னா என்ன தேர்தல் வியூகமாக இருக்கும்? தமிழ் ம்
யாருக்கு தெரியும்? நீங்கள் சொல்கிற ஆள் யாருன்னு எனக்கு தெரியல. யார் என்ன என்னுடைய பார்வையில் ஆதவ அர்ஜுனாங்கிறது என்ன, அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் என்னவா இருந்தார், பெரிய அவராக? நான் ஏதோ ரெண்டு மூணு கூட்டங்களில் கலந்துக்கிட்டு இருக்கிறேன், அதில் நான் அவரை பார்த்ததே இல்லையே. நீங்கள் சொல்கிற ஆள் அவங்களாம் ஒரு பிகைண்ட் த சீன்ஸில் ஏதோ இருக்காங்களே நம்ம தெரியல. அது அரசியலில் வந்து இன்றைக்கி வந்து அது it's a பிஸ்னஸுங்க. இப்போ இப்போ இந்த கல்லூரி இருக்குது, இந்த கல்லூரியில் வந்து சம்பளம் சரியாக இல்லைன்னு நினச்சாங்கன்னா அடுத்த காலேஜுக்கு போயிடுறாங்க.
ம்.
அந்த காலேஜில் சேரலாம் இங்கே வர்றாங்க. அது மாதிரி தான் அரசியல் கட்சிகள்லாம் இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ், இதில் லாபம் இல்லைன்னா அதுக்கு போயிடுறாங்க. கொள்கைக்கு அடிப்படையில் எந்த கட்சி நடக்குது சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
திராவிட இயக்கங்களுக்கு தான் கொள்கைகள் இருந்தது.
ம்.
இன்றைக்கி அந்த கொள்கை அடிப்படையில் எந்த கட்சி இயங்கிக்கிட்டு இருக்குது? அதிமுகவுக்கும் கொள்கைக்கும் என்ன சம்பந்தம்?
ம்.
எந்த கொள்கையின் அடிப்படையில் உங்கள் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். நான் தான் ஏற்கனவே
இல்லை, அப்போ ஆதவ் அர்ஜுனா இப்போ விஜயை கொண்டு வருவதற்கு, அதிமுகவோட கொண்டு வருவதற்கான ஒரு வேலையை அவர் செய்வாருன்னு புரிஞ்சிக்க கூடாதா?
விஜய்க்கும் ஆதவ அர்ஜுனுக்கும் என்ன சம்பந்தம் எனக்கு அது தெரியாது.
ம்.
விஜய் ஆதவ அர்ஜுன் சொன்னால் கேட்டுக்குவாரா? ஆதவ அர்ஜுன் என்ன என்ன ஆள் அவர் வந்து அவர் சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு விஜய் இந்த பக்கம் வந்துடுவான்னு சொல்லி நீங்கள் எந்த யூகத்தில் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியலையே. In what way is connected to Vijay?
ம்.
In what way Vijay is oblige to has to oblige for Aadhav Arjun? அவருக்கு அவர் சொல்கிறத கேட்டாகணுங்கிற கட்டாயம் விஜய்க்கு என்ன இருக்குது?
ம்.
இதெல்லாம் எனக்கு தெரியாது.
இப்போ திமுக வீழ்த்தப்படணும் அப்படிங்கிற புள்ளியில
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தாக்கா ஆதவ அர்ஜுனுங்கிற ஒரு ஆசாமியை விளம்பரப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
ம் இப்போ திமுக ஆட்சியை வீழ்த்தணும் அப்படிங்கிற புள்ளியில இவங்கெல்லாம் இணைவாங்கன்னு புரிஞ்சிக்க கூடாதா?
ஆமாம், அவங்கெல்லாம் இணைஞ்சு தான் ஆகணும். வேறு என்னத்துக்கு எதிர்கட்சின்ற பேர் என்னத்துக்கு இருக்குது?
ம்.
ஆளுங்கட்சிக்கு அகேன்ஸ்டாக தாங்க இருந்தாகணும். இன்றைக்கி ஆளுங்கட்சி ஒரே கட்சி, அது திமுக தான். நிற்கிற இடத்துல ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
எதுக்குறவங்களாம் காணாமல் போகிறான். அதான நிலைமை. நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு ஒட்டு மொத்தமாக யூடியூபர்கள் வந்து என்னென்னவோ பேசி பார்க்குறீங்க, ஆளை காணமே ஆளை காணமே.
ம்.
நீங்களும் தான் அவரை தூக்கி விட பார்க்குறீங்க, இவரை தூக்கி விட பார்க்குறீங்க, அவரை தூக்கி விட பார்க்குறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்க. யார் மக்கள் மத்தியில் யாரும் நிற்கலையே. நீங்கள் தூக்கி விடாத ஆளுங்களை எவனா ஒருத்தன் வந்து அரைக்காசின்னு வந்துட்டா போதும், அவனை உடனே இது பண்ணி இவர் இந்த நடிகர் வந்து விட்டார், இந்த இனி நாடு என்ன ஆகும், அவர் பின்னாடி போய்விடுமாங்கிற கேள்வி தானே நீங்கள் கேட்குறது பூரா.
ம்.
விஜய்க்கும் அரசியலுக்கு என்னங்க சம்பந்தம்?
இல்லை, பரந்தூர் போனார்.
சரி,
அப்போ வேங்கைவயல் போக போகிறதா அறிவிப்பு ஒரு செய்திகள் தான் வெளியே வந்துச்சு. வேங்கைவயல் குறித்து அவசர அவசரமாக போய் சிபிசிஐடி வந்து அறிக்கையை சம குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறாங்க. இப்போ விஜய் அரசியல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறேன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
ஆமாம் சார், நான் தான் சொல்கிறேனே, ட்ரம்ப் வந்து இப்போ மோடியை பார்க்குறது யாரால பார்க்குறாரு தெரியுமில்ல? விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கார், என்ன பண்ண போகிறேன்னு கேட்டு போகிறதுக்கு வந்திருக்கார். மோடிக்கு எச்சரிக்கை கொடுக்கறதுக்கு வர்றார். பயந்துட்டாங்க. போதுமா?
ம்.
எது ஒன்றுனாலும் விஜய்னால. இப்போ நான் காலைல டிஃபன் சாப்பிட்டேன்.
ம்.
சாப்பிடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக சாப்பிட்டேன்.
ம்.
ஏன்னா விஜய் ஏதாவது கோச்சுக்கு போகிறாருன்ற பயத்தினால். போதுமா? இப்படி சொன்னால் சந்தோஷமா உங்களுக்கு? விளம்பரம் கொடுங்க சார், அடுத்த சீமான் ஆக்கிடாதீங்க விஜய், அவ்வளோதான் சொல்லுவேன்.
ம். சார், இப்போ நீங்கள் இப்போ இன்னொரு
இப்படி எல்லாம் பண்ணி தான் அந்த ஆளை ஒரு கோமாளிக்கு இருக்கேன்னு பண்ணிவிட்டீங்க. அதே மாதிரி இவரை பண்ணிடாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். விஜய்க்கும் நான் சொல்கிறேன், இப்போ இந்த விளம்பரங்கள் உனக்கு நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஜாக்கிரதையாக இருந்துக்கன்னு சொல்லிடுறேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.